Aadi Amavasai என்பது பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித நாளாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் aadi amavasai ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரும் காரணமாக சந்திர சக்தி அதிகரித்து பித்ருக்கள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினரை ஆசிர்வதிக்கிறார்கள் என்பது நம்பிக்கை. அதனால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது, திதி கொடுப்பது, நன்றி செலுத்துவது இந்நாளில் மிக முக்கியமானதாகும். ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர் போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் மக்கள் நீர்நிலைகளில் தீர்த்த ஸ்நானம் செய்து தர்ப்பணம் செய்து பித்ரு கடனை நிறைவேற்றி ஆன்ம சாந்திக்காக வழிபடுகிறார்கள். நீர்நிலைக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் செய்து காகங்களுக்கு உணவளித்து முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபடலாம். மேலும் இந்த நாளில் அன்னதானம் அல்லது ஏதாவது ஒரு தானம் செய்வது பாவங்களை போக்கி புண்ணிய பலனை பல மடங்கு அதிகரிக்க செய்கிறது. இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.